இதுதான் கடைசி நாள் அப்படின்னு சொல்லி modhalum kaadhalum இந்த சீரியல்ல நடிச்ச நடிகை ashwathi அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. modhalum kaadhalum இந்த சீரியல் ரொம்பவே நல்ல வரவேற்பை பெற்று கொடுத்துச்சு. சொல்ல போனா சீரியல் வந்த கொஞ்ச நாள்லயே ரசிகர்களோட மனசை கொள்ளையடிச்சிட்டாங்க ashwathi அவங்களும். இந்த சீரியல்ல விக்ரம் வேதா அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. ஒரு காதல் கதை ரொம்பவே அழகா கொண்டு போயிருந்தாங்க. இந்த சீரியலை எல்லாருமே விரும்பி பார்த்தாங்க. டிஆர்பியிலும் நல்ல இடத்துல இருந்துச்சு. ஆனா இந்த சீரியலை டக்குன்னு முடிக்க இருக்கிறதா ஒரு சில தகவல்கள் வெளியாச்சு. ரசிகர்கள் எல்லாம் ரொம்பவே அதிர்ச்சி ஆனாங்க. ஆனா இப்ப இது உறுதியாகவும் மாறி இருக்கு. இந்த சீரியல்ல நடிச்சிட்டு இருக்க ashwathi அவங்க தான் இந்த விஷயத்த அவங்களுடைய இன்ஸ்டா வழியா சொல்லியிருக்காங்க. அதுல இதுதான் லாஸ்ட் டே படப்பிடிப்பு. வேதா அப்படிங்கிறது ரொம்பவே எமோஷனல். அது மட்டும் இல்லாம நான் ரொம்பவே வேதாவை மிஸ் பண்றேன். எனக்கு வேதா அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் ரொம்பவே இன்ஸ்பயர் ஆன கதாபாத்திரம். அது மட்டும் இல்லாம நான் அந்த கதாபாத்திரமாவே வாழ்ந்த அப்படின்னும் modhalum kaadhalum டீமுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றி அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம thank you Uma அம்மா, நளினி அம்மா, கிறிஸ் அப்பா, Krishnan uncle, Alia, Sameer bro, Santhosh bro, Swathi, Uday bro இப்படி சொல்லி அந்த டீம்க்கே இவங்களுடைய நன்றியை சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம், அதாவது மறக்க முடியாத ஒரு ஜேர்னி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சீரியலை எப்பவுமே என்னால மறக்க முடியாது. எனக்காக சப்போர்ட் பண்ண ஃபேன்ஸ் அப்புறம் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. modhalum kaadhalum ஒரு அருமையான சீரியல் அப்படிங்கிற மாதிரி அவங்க இந்த விஷயத்த சொல்லி முடிச்சிருந்தாங்க. ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணி உங்களை நாங்க மிஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் கூட நிறையவே பதிவிட்டிருந்தாங்க. ashwathi அவங்க இப்ப தமிழ்ல நடிக்க வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு ரொம்பவே நல்ல வரவேற்பு, அதாவது நிறையவே ரசிகர்கள் உருவாயிட்டாங்கன்னு சொல்லலாம். அதுவும் வேதா அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு நிறையவே ரசிகர்கள் இருக்காங்க. ஃபேன் பேஜ் எல்லாம் நிறையவே வச்சு இவங்களை ரொம்பவே கொண்டாடிட்டு இருந்தாங்க. கதையும் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு சீரியலை முடிச்சது எல்லாருக்குமே ரொம்ப வருத்தத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில சீரியல்ல நடந்த ஒரு சில விஷயங்களை வேதா அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே எமோஷனல் ஆகி அவங்க கண்ணுல இருந்து கண்ணீரெல்லாம் வந்துருச்சு. டீமோடு சேர்ந்து கடைசி நாள் படப்பிடிப்பு தளத்துல இருந்த வீடியோக்கள், புகைப்படங்களை எல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. அந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் உங்களுக்காக. இது போல இன்னும் நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.